என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா சென்னை நம்ம பிரார்த்தனை மையத்தில் இருக்கிறோம். நம்ம பிரார்த்தனை மையம் எங்கே இருக்குன்னா Chennai M M D colony Vallavan hotel அருகில். இது எங்கே இருக்குன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்தது நம்மளுடைய எம்எம்டி காலனி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து இறங்கி ரெண்டு நிமிஷத்தில் நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வரலாம். இங்கேயும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஈவினிங் ஏழு மணிக்கு இங்கே ஆரத்தி ஆரம்பிப்பாங்க. ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் பஜன்ஸ், எட்டு மணிக்கு மேலே அன்னதானம். இப்படி தொடர்ந்து நம்ம முதல் முதல்ல பாபாவோட பிரார்த்தனை மையம் ஆரம்பித்தது இந்த இடத்துல தான். இங்கே தான் அப்பா உட்காந்து பல அற்புதங்களை செஞ்சுருக்கிறாரு. இதை தொடர்ந்து தான் நம்ம கும்மிடிப்பூண்டியில் ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயம் கட்டியிருக்கிறோம். எனவே இவர் தான் நமக்கு முதல் முதல்ல வந்தவர். இன்றைக்கி நம்ம செ துவாரகமாயிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் பாபாவை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. உங்களோட பிரார்த்தனைகளை எல்லாத்தையும் அனுப்பி வைங்க. அப்பாவோட அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் சாய்ராம். நிறைய சாய் சர்க்கார் சாய்னா கோலம் போட்டி நீங்கள் அலௌன்ஸ் பண்ணீங்க, யார் யார் வெற்றி பெற்றாங்க அந்த கோலத்தெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேர் சொன்னாங்க. கண்டிப்பாக சாய்ராம் எல்லாரையும் தேர்ந்தெடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி முதல்ல பத்து பத்து பேருக்கு அனுப்பலாம். முதல்ல வெற்றி பெற்றவர்களுக்கு அவங்களுக்கு நான் தகவல் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன், வாட்ஸ்அப்லேயும் தகவல் சொல்லிவிடுவேன். அவங்க அவங்களுடைய முகவரி அனுப்புங்க. கண்டிப்பாக உங்கள் முகவரி தேடி பாபாவோட பரிசு வரும். முதல் பரிசு, அதாவது முதல் பரிசுலாம் இல்லை, முதல்ல ஒரு அஞ்சு பரிசு சொன்னல, அஞ்சு பரிசு பெற்றவர்களுக்கு நம்ம சாய் சச்சரிதமும் சவண மஞ்சரியும் தரோம்னு சொல்லியிருந்தோம். நம்ம சாய் சச்சரிதம் கடை இப்போ நம்ம ஷிரடியில் ஆர்டர் போட்டோம், அது வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வாரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே, எனவே அவர்களுக்கு சாய் சச்சரிதம் கொடுக்கணும். அதுக்காக நான் தேடி கண்டுபிடிச்சி இது சாய் ச சாய் சரித்திரன்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. உண்மையிலே நல்லா இருக்குது இந்த புக்கு, நான் படித்தேன் பார்த்தேன். இந்த புக்கு விலை இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. உண்மையிலே ரொம்ப, அதாவது சாய் சச்சரிதத்தை நாம் எளிமையாக படிக்கிற அளவுக்கு எழுதியிருக்கிறார். சச்சரிதத்தில் இருக்கிற எல்லா மேட்டருமே இருக்குது, ஆனால் எளிமையான வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறாரு. இந்த புத்தகம் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த புத்தகமும் சவண மஞ்சரியும் முதல் அஞ்சு பேருக்கு, அதாவது ஃபஸ்ட் பரிசு செகண்ட் பரிசில் அஞ்சு கோலம் நல்லா இருக்குது. அந்த அஞ்சு பேருக்குமே நாம் இதை கொடுக்கலான்னு இருக்கிறோம். இதை நான் காசு கொடுத்து வாங்கி அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். கண்டிப்பாக அது யார் யாருன்றது அவங்க வாட்ஸ்அப் நம்பர்லேயே சொல்லிவிடுவேன். நாளைக்கு அந்த ஃபோன் நம்பரும் நான் உங்களுக்கு அலௌன்ஸ் பண்ணிடுறேன், யார் யார் வெற்றி பெற்றார்கள் என்று. ஃபோன் பார்த்து கூட சொல்லலாம், இல்லை உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கே ஃபோ மெசேஜ் அனுப்பிச்சுடுவேன், சார் ஏன்னா நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க, எனவே உங்களுடைய முகவரி அனுப்புங்கன்னு. நாளையிலேருந்து இந்த பணி தொடங்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னென்னா இந்த கோலம் போட்டியில் அவ்வளோ பேர் நிறைய பேர் நான் அனுப்பி வச்சுருக்கிறாங்க. பல பேர் கலந்து கொண்டாலும் அதில் ஒரு நம்ம இருபது இருபத்தஞ்சி கோலம் தான் தேர்ந்தெடுத்துருக்குறோம். இருபத்தஞ்சி கோலங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். அதில் அஞ்சு கோலம் முதல் பரிசு, இருபது கோலம் செகண்ட் பரிசுன்னு சொல்லியிருக்கிறோம். முதல்ல அஞ்சு கோலம் பரிசு பெற்றவர்களுக்கு இந்த சச்சரிதமும் சவண மஞ்சரியும், இரண்டாவது பரிசுனா இரண்டாவது பரிசு பெற்றவர்கள் சாய் சவண மஞ்சரியும் நம்ம துவாரகமாய் பாபாவோட ஆலயமும் ஊதியம் கொடுத்து அனுப்புவோம். ஏ ஃபோர் சைஸில் இருக்க துவாரகமாய் ஆலயம் ஃபோட்டோ அது அவங்களுக்கு வீடு தேடி போய் சேரும். கண்டிப்பாக அந்த பணி நாளையிலிருந்து தொடங்கும்.
போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சாய் நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நாம் பார்த்துக்கலாம். பாபாவுக்கு என்ன காய் பொடி வச்சா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவார்? பாபாவுக்கு பிடிச்ச காய் என்ன, நான் வச்சு செஞ்சால் இது செய்யலாம்னு நிறைய பேர் கேட்டு இருக்கிறீங்க. நான் இதை பல முறையாக சொல்லியிருக்கிறேன். ஒரு தன்னுடைய பக்தன் தன் அன்பால் எதை வைத்தாலும் அப்பா சாப்பிடுவார். உண்மையிலே தன்னுடைய பக்தன் மனம் உருகி சாயப்பா இதை நீ சாப்பிடுன்னு எந்த காய்கறி வச்சாலும் சாப்பிடுவார். இதில் ரொம்ப ஒரு மனம் உருகிய ஒரு பக்தன் வச்ச காய்கறி என்னன்னு பார்க்கலாம். சாய் சச்சரிதத்தில் இருபத்தொம்போதாவது அத்தியாயம் இரநூத்தி எண்பத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரநூத்தி எண்பத்தி ஒன்று. பீக்னா பீக்னாரில் தங்கியிருந்த கேப்டன் ஹாடே என்பவர் பாபாவின் மிக பெரும் பக்தர். ஒரு முறை அவர் கனவில் பாபா தோன்றி என்னை மறந்து விட்டாயா என்று கேட்டார். ஹாடே உடனே பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு தனது தாயை குழந்தை மறந்துவிட்டால் அது எங்கனும் காப்பாற்றப்படும் என்றார். பின்னர் ஹாடே தோட்டத்துக்கு சென்று அவரைக்காய் பறித்து ஒரு விருந்துக்கும் தட்சணைக்கும் ஏற்பாடு செய்துவிட்டு இவையெல்லாம் பாபாவிற்கு சமர்ப்பிக்க இருந்தபோது விழித்து கொண்டார். சில நாட்களுக்கு பின் அவர் குவாலியர் வந்தவுடன் ஒரு நண்பருக்கு ரூபாய் பனிரெண்டை மணி ஆர்டர் மூலம் அனுப்பி ரெண்டு ரூபாய் மளிகை பொருள்களுக்கும் மளிகை பொருள்களுக்கும் காய்கறிகளுக்கும் பத்து ரூபாய் பாபாவுக்கு தட்சணையாகவும் அளிக்கும்படி குறிப்பை அனுப்பியிருந்தார். அந்த நண்பரும் சீரடிக்கு சென்று குறிப்பிட்ட சாமான்கள் எல்லாம் வாங்கினார். ஆனால் காய்கறிகள் கிடைக்கவில்லை. சிறிது நேரத்தில் தலையில் சுமந்து கொண்டு ஒரு கூடைக்காரி வீதியில் எதிர்பட்டாள். வியப்பிற்குரிய அந்த கூடையில் வேண்டிய அளவுக்கு அவரைக்காய் கிடைத்தது. அது வாங்கப்பட்டு மற்ற பொருள்களுடன் சேர்த்து கேப்டன் ஹேடேவின் சார்பில் பாபாவிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. நிமோன்கர் அடுத்த நாள் நைவேத்தியம் சோறும் காய்கறியும் தயார் செய்து பாபாவுக்கு கேப்டன் ஹேடாவின் சார்பில் சமர்ப்பித்தார். சாப்பிடும்போது பாபா அவரைக்காயை பாபா முதலில் எடுத்து சாப்பிட்டதையும் சாதல் முதலியவற்றை தொடாததும் கண்டு அனைவரும் அதிசயப்பட்டனர். இதை தன் நண்பர் மூலம் தெரிந்து கொண்ட ஹேடேவின் மகிழ்ச்சி கரை காணாது போனது. கேப்டன் ஹேடே என்பவர் பாபாவோட மிக தீவிரமான பக்தர். அவர் ஒரு நாள் கனவுல என்ன ஹேடே என்ன நீ மறந்துட்டியான்னு ஒரு கனவு வரும். உடனே அந்த கனவுல உடனே பாபா பாதத்தை பிடிச்சி, தாயை மறக்குமா ஒரு குழந்தை, நீங்கள் எங்களுக்கு தாயாக இருக்கிறீர்கள், உங்களை நான் மறந்தால் ஒரு நிமிடம் என்னால் வாழ முடியுமான்னு சொல்லி பாதத்தில் விழுந்து, இருங்க பாபா நான் உங்களுக்கு நான் விருந்து வைக்கிறேன், தோட்டத்தில் போய் அவரைக்காய் பறிச்சின்னு வந்து அவருக்கு தட்சணை கொடுக்குற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கிட்ட வரும்போது எழுந்து பார்த்தா அது கனவாக இருக்கும். உடனே நான் நண்பருக்கு மணி ஆர்டர் மூலமாக ஒரு பன்னெண்டு ரூபா அனுப்பி, நீ பாபாவுக்கு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணி ரெண்டு ரூபா காய்கறி, குறிப்பாக அவரைக்காய் மளிகை சாமான் வாங்கி ரெண்டு ரூபா காய்கறி செலவுக்கு எடுத்துக்கோ, பத்து ரூபா தட்சணையாக கொடுத்துரு பாபாவுக்குன்னு சொல்லி இவர் அனுப்புவார். குறிப்பாக அவரைக்காவை நீ மறக்காமல் வாங்கி கொடுன்னுவார். இவர் நண்பரும் எல்லா மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு அவரைக்காவை தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்காது. என்னடா பெரிய, ஏன்னா அவர் சொல்லிட்டாரு அவரைக்காய் நமக்கு கிடைக்கலையேன்னா ரொம்ப கஷ்டமாச்சுன்னு சொல்லிட்டு தேடும் போது அப்பன்னு பார்த்து ஒரு அம்மா வருவாங்க, கூட நிறைய அவரைக்காய் எடுத்துன்னு வராங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சொல்லி தேவையான அளவுக்கு அவரைக்காய் வாங்கி மளிகை சாமான்லாம் கொடுத்து மளிகை சாமான் அவரைக்காய் வாங்கிடுவாங்க. நேராக பாபாவை ச பார்க்க வரும்போது பாபா கிட்ட இது மாதிரி கேப்டன் ஹேடே உங்களுக்கு இந்த பொருள்கள்லாம் சமர்ப்பிக்க சொன்னாருன்னு சொன்னோடனே சந்தோஷமாக வாங்கிப்பார். இவருக்கு விருந்து அன்றைக்கி என்னென்னா அவரைக்காவும் சாதமும் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க பாபா முன்னாடி. இது கேப்டன் ஹேடே உங்களுக்காக கொடுத்ததுன்னொன்னே பாபா என்ன பண்ணுவார், நேராக அந்த அவரைக்காய் மட்டும் எடுத்து சாப்பிட்டுனே இருப்பார். சாதம் மற்றது எதையும் தொட மாட்டார். இதை பார்த்த உடனே நண்பருக்கும் பெரிய ஆச்சரியமாக இருக்கும், ஹேடை எதுக்காக வந்து வெறும் அவரைக்காய் வாங்கி கொடுக்க சொன்னாருன்னு இப்போ தான் தெரியுது. அப்புறமா தான் ஏடை கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லுவார், கனவுல நான் பாபாவுக்கு அவரைக்காய் பறிச்சுன்னு வந்து சமைச்சு கொடுக்குறேன், அந்த நேரத்தில் பாபா வந்து அதை சாப்பிட முடியாமல் கனவு மறைஞ்சிடுச்சு. அது அப்பா என் மனசில் இருக்கிற எண்ணத்தை புரிஞ்சு கொண்டு நான் விரும்பி அந்த அவரைக்காய் அப்பா சாப்பிடணும்னு நினச்சதை அப்பா ஏற்றுக்கொண்டு அழகாக சாப்பிட்டாரு. அதுதான் உண்மைன்னொன்னே அங்கே இருந்தவங்க எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி. பாபா பக்தர்களோட மனசில் என்ன நட என்ன நினைக்கிறாங்க என்பதை உணரக்கூடிய சக்தி கேப்டன் ஏட சீரடியிலேயே இல்லை தெரியுங்க. அவர் எங்கேயோ இருக்கிறாரு, எங்கேயோ நடக்கிற விஷயத்த அவர் கனவுல போய் சொன்னதை பாபா உணர்ந்து அவன் படைச்ச அந்த அவரைக்காயை விரும்பி சாப்பிட்டார். தான் பக்தன் எதை படைக்கிறானோ, அதாவது உண்மையான பக்தியோடு எதை படைத்தாலும் அதை விரும்பி சாப்பிடக்கூடிய சத்குரு. நம்ம சாய் சச்சரிதத்தில் நிறைய அத்தியாயத்தில் அது வரும். எனவே சாய் பக்தர்கள் பாபாவுக்கு பிடித்த காய்கறியில் அவரைக்காயும் ஒன்று. உண்மையிலே நாம் நமக்கு பிடிச்ச பொருள் கொடுத்து பாபா கிட்ட சில விஷயங்கள் சொன்னால் நடத்தி கொடுப்பார்ல, அதே மாதிரி உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும் சொன்னால் சப்பாத்திக்கு இல்லை சாதத்துக்கு அவரைக்காய் பொரியல் மாதிரி பண்ணி வைங்களேன், உண்மையிலே விரும்பி சாப்பிட்டு உங்களை வாழ்த்தி உங்களுக்கு வேண்டிய விஷயத்தை அப்பா செஞ்சு கொடுப்பார். இது எல்லாமே நம் கடவுள்கிட்ட ஒரு நெருங்கி போகிறதுக்கான ஒரு சின்ன வழி. சச்சரித்தில் சொல்லியிருக்கிற எல்லாமே சின்ன சின்ன வழிகள். இந்த வழியிலும் உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவார். பாபாவுக்கு பிடித்த காய்கறி அவரைக்காய் என்பதை நாம் இந்த அத்தியாயத்தின் மூலம் தெரிந்து கொண்டோம். பாபா பற்றி எந்த சந்தேகம் வந்தாலும் கேளுங்கள், அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அதை விளக்க மு முயற்சி செய்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.